ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய spiritual jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். பிறக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருடைய அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியை பிரார்த்திக்கிறேன். ஆதித்யாய சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் அந்த ஆதித்யாதி நவகிரகங்கள் அனைத்து ஜாதக ஜாதகிக்கும் அனுகூலமான தசாபுத்திகளை நடத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். முதல்ல கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். நாம் ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று எதை பார்ப்போம்னா, கிரக கோள்கள் எப்படி உட்காந்துருக்காங்க, அமைப்பு எப்படி இருக்குது ஜாதக கட்டத்தில், அதுதான் பார்க்கணும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன் சொல்வதற்கு முக்கிய நமக்கு என்ன தேவைன்னா, நவகிரகங்கள் எப்படி உட்காந்துருக்காங்க. மீன ராசியிலே ராகுவும் கன்னியிலே கேதுவும் இயல்பு நிலையில் எப்பொழுதும் போல வக்ரகதியில் இருக்கிறார்கள். சனி பகவான் கும்பத்திலே வக்ரம், ஒரு பெரிய சந்தோஷம். ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை. சூரிய பகவான் கடகம் மற்றும் சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். அதே போல் புதனும் சுக்கிரனும் கூட சிம்மம் மற்றும் கன்னியிலே சஞ்சாரம் செய்கிறார்கள். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம், இதுக்கு நாம் தனியாகவே ஒரு சில பதிவுகள் போட்டிருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்விலே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பல அதிசயங்களை செய்திருக்கிறது. பலவிதமான அதிசயங்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும், கவலை வேண்டாம். அதுக்கு முக்கியமாக என்னென்னு நினச்சிங்கனாக்கா, சனியும் சூரியனும் சமசப்தமாக 7க்கு 7 சந்திச்சுக்க போகிறாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஒரு வருஷத்துக்கு பிறகு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். அப்படி அவர் வருகின்ற சமயத்திலே தன்னுடைய மகனாகிய சனி பகவானை ஏழாவது பார்வையாக சந்திக்கிறார். அந்த சனி வக்ரகதி பெற்றிருக்கிறதால் அந்த ஒற்றுமை ஏற்படும். அப்போ அரசாங்கமாக இருந்தாலும், கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசு அதிகாரிகள், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேம் கிடைக்கும். ஏன் கவர்மெண்ட்டுக்கே கூட ஒரு நல்ல நேம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் உங்கள் நேம் டெவலப் ஆகும். அதோடு மட்டுமல்லாது பேர் புகழ் கூடும். பொதுவாக எல்லாருக்குமே பேர் புகழ் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய அரசியல் சிக்கல்கள் அல்ல அரசாங்க சிக்கல்கள் அல்லது வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலங்கள் உண்டு. நிறைய ஜாதகர்களுக்கு ஊழ்வினை கர்மாவின் காரணமாக குருவும் சனியும் இணைந்து அந்த ஊழ்வினை கர்மாவை செய்கின்ற காரணத்தினாலே பல அன்பர்கள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியாமல், எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாமல் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட கடுமையான தோஷங்கள் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் உரிய பரிகாரங்கள் உங்களுக்கு தெரிந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல குரு கிடைச்சி, வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல குரு கிடைச்சி, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரத்தை செய்யுங்க, இந்த வழிபாட்டை செய்யுங்க, இந்த யாகத்தை செய்யுங்க, அல்லது இது உங்கள் வீட்டில் இந்த பூஜையை செய்யுங்க, உங்கள் வீட்டில் இந்த ஹோமத்தை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் உருவாவதற்கான வழிவகைகள் கிடைக்கும் எனது அன்பு பக்தர்களே. அதே போல் குரு செவ்வாயுடைய தொடர்பு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை குருமங்கள யோகம், நிறைய இடதோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வீடு இருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய வீடுகள் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கக்கூடிய இடம், அந்த வாடகை இடமாக கூட இருக்கலாம், இல்லை சொந்த இடமாகவும் இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இடதோஷங்கள் அதிகமாக இருக்கும், செய்வினை தோஷங்களாக இருக்கும். இல்லைன்னா அது ஏற்கனவே அந்த இடத்துல நிறைய பேர் இருந்திருப்பாங்க, யாருமே பெட்டராக சூப்பராக இருந்திருக்க முடியாது. காலி பண்ணி காலி பண்ணி அவங்க கை மாறி கை மாறி கடைசியில் இன்னொருத்தர் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. அப்போ தொழில் பண்ணக்கூடிய பூமி அந்த இடதோஷங்கள் இருக்கலாம். அந்த இடதோஷங்கள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு வரியில் அந்த தோஷங்கள் தெரிய வந்ததுனாக்கா அதுக்கான பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நல்ல நன்மைகள் ஏற்படும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல நாள் ஊழ்வினை கர்மாக்கள் எல்லாம் அந்த கர்ம வினைகள் உடைபட்டு உங்களை விட்டு அந்த கர்ம வினைகள் நீங்கி அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து உரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதை நல்ல வழிகாட்டுவதற்கு குருவும் செவ்வாயும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல குரு கிடைக்கப் போகிறார். கவலை வேண்டாம்.
அதே போல் சூரியன் சுயாட்சி பெறுகிறார். சந்திரன் வீட்டில் ஒரு 15 நாளும் மீதி 15 நாட்கள் எங்கே இருக்க போகிறாருங்க? அவரே தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போ உத்தியோகத்தில் சிறந்து விளங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அங்கே ஏற்படுகிறது. தலைமை பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே போல் ராகுவும் கேதுவும் கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நன்மையை செய்கிறார்கள். அப்போ பொதுவாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு நேயர்களே, 12 ராசி என்பர்களுக்கும் சிறப்பான பொதுவான பலன்களை வாரி வழங்குகிறார்கள். சரி, அப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம்? உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனிப்பட்ட முறையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். மகர ராசி என்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மகர ராசியை பொறுத்தவரையிலே இந்த மாதம் ஒரு நன்மை நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மகர ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். அதி அற்புதமான தனயோகம் பெறுகிறீர்கள். நல்ல தனயோகம் பணயோகம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகர ராசினியர்களே, சனி பகவானால் அதிக நன்மை பெறக்கூடிய ராசியாக மகர ராசி அன்பர்கள் இருந்து வருகிறீர்கள். சனி பகவான் பார்த்து ஒருத்தருக்கு நல்லது செய்கிறார் அப்படின்னா அவர் ரொம்ப புண்ணியமானவனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப உத வாங்கினவனாக இருக்கணும். ரெண்டே பாயிண்ட்டு தான். ஒரு போலீஸ்காரு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி தராருன்னா ஒன்று அவனை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கணும், அது சாப்பிட்றா திரும்பி வந்து அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவன் ரொம்ப அனுகூலம் பண்ண அந்த போலீஸ்காருக்கே அவன் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவனாக இருக்கணும். அதான் விஷயம், காப்பாற்றக்கூடியவனாக இருக்கணும். அதை போல் இந்த சனி பகவான் மகர ராசிக்கு நன்மையை செய்கிறார். அப்போ எந்த அளவுக்கு மகர ராசி என்பவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அரும் பெரும் கஷ்டங்களை எல்லாம் சந்தித்த மகர ராசி நேயர்களே, இனி படிப்படியாக உங்களுக்கு வளர்ச்சி காத்திருக்கிறது. ஒரு 7 வருஷமாக கஷ்டம் சாமி, 8 வருஷமாக கஷ்டம், 6 வருஷமாக கஷ்டம், 3 வருஷமாக கஷ்டம். அப்போ இந்த லாங் டைமாக தொடர்ந்து உத வாங்கிட்டு இருக்க சாமி, தொடர்ந்து பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்க சாமி, வாழ்கிறதா இல்லை விட்டுட்டு ஓடி போயிறதா எங்கேயாவது போயிடலாமான்னு கூட பார்க்குற சாமி நான். அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், குடும்பத்தொட்டு போக முடியாமல் இருக்கலாம், வேலை செய்கிற இடம் பிரச்சனையாக இருக்கலாம், உத்தியோகம் பிரச்சனையாக இருக்கலாம்.
உடல்நிலை ஆரோக்கியங்கள் பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலே ஏதாவது ஏமாந்துருக்கலாம். பணங்காசையோ இல்லாத சொத்தையோ ஏதோ ஒன்று இழந்துட்டு ஏமாந்து ஒன்று உட்காந்துருப்பீங்க. அல்லது உறவு முறைகள் உங்களை ஏமாற்றி இருக்கும். அப்போ இது போன்ற பல ஏமாற்றங்களை எல்லாம் சந்தித்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பம். இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் அதி அற்புதமான நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. சனி பகவான் தரும் அற்புதமான யோகங்கள். அப்போது அந்த சனி பகவான் ஒருத்தருக்கு கொடுக்குறாருன்னா அது அற்புதமான நியாயம் தர்மமானதாகத்தான் அது இருக்கும். கவலை வேண்டாம், முன்னேற்றம் உண்டு இந்த மாதம் மகர ராசி நேயர்களே. சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? எனக்கு வேலை போயிடுச்சு, ஒரு வருஷமாக எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு 6 மாதமாக வேலை கிடைக்கல, எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு அப்படின்னா வேலையில் இந்த மாதிரி சட்ட சிக்கலில் என்னை தூக்கி போட்டாங்க, அங்கே நான் ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன் சாமி, நான் அதை விட்டு வெளியில் வர முடியாமல் இருக்கேன், இல்லைன்னா நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், உள்ளே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்போ வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண் பழிகள், அபாண்டமான வீண் பழிகள், அல்லது ஒரு சூழ்ச்சி அல்லது ஒரு கலகம் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த மாதிரியான சூழ்ச்சிகளிலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அது உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு உங்களை போய் ஒரு பெரிய சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாது போல தலை தப்பாது. கொஞ்சம் அசந்தாலும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்தாலும் உங்களை போட்டு வெட்டிடுவாங்க. அப்படி ஒரு சட்ட சிக்கலில் நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த மாதிரி ஒரு கால நேரங்கள் இருக்கும். அந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் மகர ராசி என்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டும். இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? கரெக்டாக சொல்கிறீங்க, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? அப்போது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, ஏன் இந்த பிரச்சனையில் போய் இந்த ஜாதகர் மாட்டினார், இவன் மாட்ட வேண்டிய அவசியம் என்ன, இவனுடைய எதிரி யார், இவன் ஏன் இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான், இவனை விட்டுடுவானா விடமாட்டானா, மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானா, இல்லை அவன் மனசு மாறுறதுக்கு என்ன வழி இருக்குது, இல்லை இவனுக்கு நல்ல நேரம் வர்றதுக்கு எப்போ வரும், எத்தனை நாள் இந்த பிரச்சனை நீடிக்கும், இதையெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அறிய முடியும். அப்போ அந்த பிறப்பு ஜாதகத்தை கொண்டு திரும்பவும் போய் அப்பா அம்மாட்ட சேருவானா, திரும்பவும் போய் அந்த முதலாளிகிட்ட சேருவானா, திரும்பவும் போய் அந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிப்பாங்களா, இல்லை திரும்பவும் அந்த போய் ஃபேமிலியில் அட்டாச்மெண்ட் ஆகிடுவாங்களா? ஸோ உங்களுடைய கொஸ்டின்ஸ் என்ன, இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அப்போ அந்த பிறப்பு ஜாதகம் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு செய்யணும், அலட்சியமே கூடாது. அதுக்கு அவ்வளோ ஆகுமா, அதுக்கு இவ்வளோ ஆகுமா, கண்ணை மூடிக்கிட்டு செய்யணும்.
அப்போது நல்ல நேரம் காத்திருக்கிறது. நீண்ட நாள் கஷ்டங்கள் கூட, நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீண்ட நாள் கஷ்டங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள். மகர ராசி இழந்த வேலை வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். இழந்த வேலை வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நல்ல உத்தியோகம் கிடைக்கும். நல்ல வளர்ச்சி இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போல் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், எனி பிஸ்னஸ், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. தொழிலில் நல்லா சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்பட போகுது, லாபங்கள் அதிகரிக்க போகுது. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இவையெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள், இன்னும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அப்புறம் சொன்னால் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் மேனாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அல்லது குடும்பத்தை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக கடன் சுமைகள், பணங்காசு கொடுக்கல் வாங்கல், டிரான்சாக்ஷனில் வரக்கூடிய பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்க, அக்கா தம்பி, அக்கா தங்கைங்க, சித்தப்பா பெரியப்பா ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம், இதெல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. ஒரு சில இடங்களில் ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு இடதோஷங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்கும். வீடு சரியில்லாமல் இருக்கலாம், வேலை செய்கிற இடம் அந்த பூமி சரியில்லாமல் இருக்கலாம், தசை மாறி உட்கார்ந்துருக்கலாம், அல்லது தொழில் நிறுவனங்கள், பிஸ்னஸ் சென்டர்ஸோ அல்லது வந்து கம்பெனியோ ஃபேக்ட்ரியோ அந்த பூமி வந்து கொஞ்சம் சரியில்லாமல் வாஸ்து தோஷங்களாக இருக்கலாம், அல்லது இடதோஷங்களாக இருக்கலாம், இடக்குற்றங்களாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மாந்திரீக தோஷங்களாக இருக்கலாம், அல்லது அந்த செய்வினை கழிப்பு இதெல்லாம் இதையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் மிதிச்சிருக்கலாம், சம்திங் ஒரு ராங் இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் கூட அடுத்து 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 ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டே இருக்கும். ஒரு உடல்நிலை ஆரோக்கியம் குறைவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் சரியான முறையில் கண்டுபிடிச்சி உடனடி தீர்வு காண வேண்டும். அதற்கான நல்ல நேரம் வருகின்றது மகர ராசி நேயர்களே. குறிப்பாக வருமானம் அதிகமானதாக இருக்கும், பணங்காசுகள் அதிகரிக்கும். அதே போல் அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி திடீர் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
இன்னும் சொல்லப்போனால் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தை பொறுத்தவரையிலே மகர ராசி அன்பர்களை வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் பல பதிவுகளில் சொல்வது உண்டு, இந்த 60ஆம் கல்யாணம் 70ஆம் கல்யாணம் சாந்தி அபிஷேகங்கள் எல்லாம் வீட்டில் செய்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து நாங்கள் திருக்கடையூர் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோங்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. சாந்தி அபிஷேகங்கள் எல்லாம் பிள்ளைங்க எடுத்து செய்யணும். மேக்சிமம் அதை வீட்டில் பண்ணிக்கிறது, வாடகை வீடாக இருந்தால் கூட சிலதான் வீட்டில் பண்ணிக்கிறது அவ்வளோ நல்லது. அப்போ அதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. 18 வகையான கிரியைகள் அதுக்கு உண்டு. அதன் பிரகாரம் செய்வீர்களே ஆனால் உங்களுடைய சந்ததிகள் நன்றாக இருக்கும், உங்கள் பேரம்பேத்திங்கெல்லாம் நல்லா இருக்கும். அப்போது சாந்தி அபிஷேகங்கள் உரிய பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. ஸோ திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், காதல் திருமணம், இப்படி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா திருமண யோகங்கள் கைகூடும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும், நம்ம இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் மகர ராசி என்பர்களே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.